வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதன்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்மளோட கடையில் அரைக்கிற எல்லா தூளுமே எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து நாங்கள் ஐம்பது கிலோ மஞ்சள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா நாடு மஞ்சள் தான். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. நல்லா வேக வச்சு காய வச்சுருக்கோம். எப்படி வேக வச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அது உடைக்கும் போது ஆரஞ்சு கலராக இருக்குது. இது மஞ்சள் தூளும் உங்களுக்கு மஞ்சளாக இருக்காது, ஆரஞ்சாக இருக்கும். பட் நல்ல மணமாக இருக்குங்க. இது வந்து ஈரோடு மஞ்சளுங்க. இந்த மஞ்சள் வந்து தண்ணியில் போட்டு பார்த்திங்கன்னா இது சாயம் போட்டிருந்தாங்கன்னா தண்ணி வந்து மஞ்சள் கலராக ஆயிரும். நீங்கள் எங் நான் எங்கே மஞ்சள் வாங்கினாலும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அதில் இந்த மஞ்சள் கொம்புகளை போடுங்க. போடும்போது தண்ணி மஞ்சளாக மாறுச்சு அப்படின்னா அது சாயத்தில் முக்குன மஞ்சள்னு அர்த்தம். இப்படி ஒயிட்டாகவே இருந்துச்சுன்னா அது சாயம் இல்லாத மஞ்சள்னு அர்த்தம். இப்படியும் நீங்கள் எந்த கடையில் வாங்கினீங்கனாலும் டெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார், மட்டன் மசாலா, குழம்புத்தூள், ரசப்பொடி, இட்லி பொடி எல்லாமே நாங்களே தான் ரெடி பண்ணுறோம். எந்த ப்ரிசர்வேஷன் ப பவுட்ரோ இல்லை க கலர் பொடியோ எதுவுமே நாங்கள் சோடாப்பு எதுவுமே நாங்கள் சேர்த்துறது கிடையாது. எங்களோட தூளோட எக்ஸ்பைரி டேட் சிக்ஸ்டி டேஸ் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ஆர்டர் போட்டு வாங்கி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே ஒரிஜினல் சொல்கிறோம். நீங்கள் இங்கேயே கூட செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம், இல்லை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயும் செக் பண்ணலாம். இல்லை நீங்கள் வேறு பக்கம் மஞ்சத்தூள் வாங்கினீங்கனாலும் அது உண்மையாக இல்லையாங்கிறத இந்த மாதிரி மெத்தடை பண்ணி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதை கண்டினியூ பண்ணுறதா வேண்டாமாங்கிற முடிவை நீங்களே எடுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நம்ம கடையில் நம்ம முன்னாடி வச்சுருக்க டிஸ்பிளேயில் வச்சுருக்க தூள்கள் தான். சாம்பார் தூள், ரசப்பொடி, ஹெல்த் மிக்ஸு, ராகி மாவு, கம்பு மாவு எல்லாமே செய்கிறோம். நீங்கள் நியரபிள் இருந்தீங்கன்னா நம்ம கடைக்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வாங்கியும் அரைச்சிக்கலாம், வாங்கின அரைச்ச தூளையும் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். கண்டிப்பாக நீங்கள் சூலூர் நியர்பை இருந்தீங்கன்னா எங்கள் கடையில் கடைக்கு வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மஞ்சத்தூளையும் மிளகாத்தூளையும் நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு தண்ணி எடுத்து அதில் இந்த மஞ்சத்தூள் போடும்போது அது தண்ணியில் இறங்கும் போதே தண்ணி மஞ்சளாக ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து சாயம் போட்ட மஞ்சத்தூள்னு அர்த்தம். பாருங்கள் நம்மளோடது எப்படி ஈஸியாக இறங்குதுன்னு. இதில் எந்த விதமான கலப்படமும் இல்லை அப்படிங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃபு. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளிஞ்சு நிற்கும். இதே மாதிரி மிளகாத்தூளும் பாருங்கள் போடுறேன், தண்ணி உள்ளே இறங்குது. இறங்கும்போது தண்ணி ஒயிட்டாக தான் இருக்குது, கலராக மாறவே இல்லை. தெரியுதுங்களா? இப்படி ஒயிட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த மிளகால கலர் பொடி கலக்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது எல் உள்ளே இறங்கும் போதே தண்ணி ரெட்டிஷாக ஆயிடுச்சுன்னா அதில் கலப்படம் இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், நான் தூ ஸ்பூனில் தண்ணி எடுத்து காட்டுறேன், அது எவ்வளோ ப்யூர் ஒயிட்டாக இருக்குன்னு. நம்ம தூளெல்லாம் வந்து தண்ணி கடியில் போயிருச்சு.
மேலால் தண்ணி மட்டும் இருக்குது. உங்களுக்கு கிளாஸ் டம்ளருங்கிறனால உங்களுக்கு தண்ணியே எல்லோவாக இருக்க மாதிரி தெரியுது. இல்லைங்க, அடியில் மஞ்சள் படிஞ்சிருக்கு, மேலே தண்ணி நிற்கிது. மிளகாயிலையும் அப்படி தான் நிற்கிது. தெரியுதுங்களா? நம்ம பொருட்கள் கலப்படம் இல்லை அப்படிங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி வாங்குகிற பொருட்களில் கலப்படம் இல்லை இருக்கா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம பொருட்கள் வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். முன்னேறுவோம்.